எல்லாம் வல்ல கைலாயநாதனின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இன்றைய 63 பகுதிக்குள் செல்வோம் வாருங்கள். ஈசனின் அட்ட வீரட்டானம் ஆலயங்களை கண்டு வருகிறோம். தொடர்ந்து காண முற்படுவோம். ஐந்தாவது ஆலயம் திருவிற்குடியில் உள்ள வீரட்டானேஸ்வரர் ஆலயம். இந்த தலமும் காவிரியின் தென்கரையில் அமைந்திருக்கிறது. திருவாரூரிலிருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவிற்குடி. இந்த தல மூலவ இறைவன் பெயர் வீரட்டானேஸ்வரர். அம்பிகை பெயர் ஏலவார்குழலி. பரிமளநாயகி என்ற நாமம் கொண்டு அருள் பாலிக்கின்றனர். தல வரலாறு யாதெனில், ஜலந்தரன் என்ற அசுரனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்த தலம் இது. ஜலந்தரனின் மனைவி பிருந்தையை துளசியாக ஏற்ற தலம் திருவிற்குடி. முன்னோர் வழிபாட்டில் ஏற்பட்ட தோஷங்களை நீக்கும் பரிகார